thiruarutpa சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண அருட்பெருஞ்ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு பேசட்டும், அடுத்தவர் பேச்ச ஒட்டு கேட்கறது தப்பு. இங்க நல்லா ஒட்டு கேட்கணும், எல்லோருக்கும் தெரியணும்னு தான் பேசியதையெல்லாம் கைப்பட எழுதி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கார் அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர். அவர்தான் Vallalar. கூட இருந்து பேசியவர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர். அப்படி எழுதி வச்ச பாட்டு தான் arutperunjothi agaval பாட்டு. அது வெறும் பாட்டா? இல்லை இல்லை, அவ்வளவும் மந்திரம். மந்திரம்னா திரும்ப திரும்ப சொல்லணுமே. இதில் ஜோதி ஆண்டவரோட பேர். ஜோதி என்ற வார்த்தை நானூத்தி அறுபத்தெட்டு தடவை வருகிறது அகவலிலே. அது என்ன கணக்கு? நானூத்தி அறுபத்தெட்டு நாலு. இது நால்வகை ஒழுக்கம், இந்திரிய கரண சீவ ஆன்ம ஒழுக்கம். இந்த நாலும் தான் பேசிக் அஸ்திவாரம் அடிப்படை. இது இல்லாம வெறும் அன்னதானம் மட்டும் செய்தால் பலன் உண்டா? நீங்களே சொல்லுங்கள். அடுத்து ஆறு. ஆறு என்றால் வடமொழியிலே சட, சடாந்தங்களை கடந்த நிலை, அறுவகை சமயங்களையும் அளந்து கடந்த அருட்சோதி நிலை. ஆறு என்றால் Vallalar இல்லையே ஆறு திருமுறைகள் அவ்வளவும் படிக்க வேண்டும் என்ற அர்த்தம். ஆறையும் படிக்க நேரமில்லையா? அகவலை மட்டுமாவது படி. அந்த ஆறு திருமுறைகளின் சாறு ஆறு. இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. என்ன? ஆறு என்றால் நதி. அருட்பெருஞ்ஜோதி இறைவனை கடலே என்று அழைக்கிறார் Vallalar. அந்த கடலில் கொண்டு போய் உங்களை சேர்க்கும் இந்த ஆறு. ஈசனருளாட்கடலில் ஏற்றதொரு ஓடம், ஏரிக்கரை ஏறினேன் இருந்ததொரு மாடம். ஆறு அரு எல்லாம் ஒன்று. அரு என்பதை வினைச்சொல்லாக பார்த்தால் அரு அரு, ஆமாம், ஆணவ கன்ம மாயைகளை அரு. அடுத்து எட்டு. இதெல்லாம் கடந்தால் அட்டமாசித்தி. அட்டம் என்றால் எட்டு. அருட்பெருஞ்ஜோதி அண்ணாந்து பார்த்தால் எப்படி தெரியும்? அது எட்டிலே இருப்பது, உன் எண் சான் உடம்புக்குள்ளே இருப்பது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் எட்டு எலும்பால் இணைக்கப்பட்ட தலை ஓடு ஆன கபாலத்துக்குள் ஆடாது அசையாது எரியும் ஆற்றல் கொடுப்பது. அதைத்தான் Vallalar வெளியே ஞானசபை கட்டிடமாக காட்டினார். எண்கோண சத்திய ஞான சபை விளக்கம் இது.